அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ஒரு விஷயம் கவனிச்சிங்களான்னு தெரியல, இந்த நம்ம நாட்டில் வந்து வெப்பநிலை அதிகரிச்சுட்டு வருது இல்லையா? வெப்பநிலை அதிகரிச்சுட்டு வந்தாலும் மழையும் வந்து அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கிடையில நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதிகமான மழை வந்து பெய்ததுனால ஒரு சில ஆறுகளினுடைய நீர்மட்டமும் அதிகரிச்சிருக்கு. அதாவது களனி கங்கை, களுகங்கை. நான் இன்னைக்கு வந்து கம்பா டிஸ்ட்ரிக்ட் சைட் போயிருந்தேன். களனி கங்கையினுடைய நீர் எல்லாமே கலங்கி போய் சேத்து தண்ணி மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு நேத்து பேஞ்ச மழையினால நீர் வந்து கலங்கி போய் நீர்மட்டம் வந்து அதிகரிச்சிருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதோட நம்ம ஊர்ல, அதாவது கொழும்பு பிரதேசங்கள்ல, நம்ம தலைநகர்ல பாத்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை வந்து நிலவுது அப்படிங்கிறதுக்காக கொழும்பு நகரசபை ஒரு வேலை வந்து பண்ண போறாங்களாம். என்னன்னா, ரோடுக்கு நடுவுல குட்டி குட்டி செடிகளை வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதோட இந்த இன்டர்லாக்கிங் கற்கள் இருக்கு இல்லையா, இப்ப நீங்க வந்து கொழும்பு தலைநகர்லாம் போய் பாத்தீங்கன்னா ரோடுக்கு சைட்ல கீழே வந்து கற்களை வந்து பதிச்சிருப்பாங்க. இந்த கற்கள் வந்து பதிச்சிருக்கிறதுனால தான் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த வெப்பநிலையை வந்து நம்ம குறைக்கணும்னா அந்த கற்கள் வந்து பதிக்கிறத க இது இதோட நிறுத்திட்டு அந்த இடத்துல சின்ன சின்ன செடிகளை வந்து வச்சாக்கா கொஞ்சம் ஓரளவு நம்ம நம்ம ஊர், நம்ம தலைநகரம் கொஞ்சம் குளிர்மையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கப்புறமா இந்த கற்கள் எல்லாம் வந்து பதிக்காம செடிகளை நடணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆல்ரெடி பதிக்கப்பட்ட கற்களையும் வந்து ரிமூவ் பண்றதுக்கான நடவடிக்கைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஐடியா இல்லை? இப்போ நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய செடிகளை வந்து வச்சிருப்போம். நிறைய பேருடைய வீட்டுல இப்போ அழகுக்காக அந்த கற்களை வந்து வச்சிருக்காங்க. கீழே அந்த இன்டர்லாக்கிங் கற்களை வந்து பிளாக்ஸை வந்து ஆஹ் இது பண்ணி அழகா அடுக்கி அதை மாதிரி முத்தத்துக்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய வீட்டு முற்றம் வந்து ரொம்ப அழகா காட்சி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்றாங்க. சரி, இது எல்லாம் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது வரைக்குமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை பெசில் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஏழு தடவை வந்து சந்திச்சிருக்காங்களாம். கடந்த பதிமூன்றாம் தேதியும் வந்து சந்திச்சு அவர் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, பொது தேர்தலை நடத்துங்க, முதல்ல பொது தேர்தலை நாடாளுமன்றத்தை க கழிச்சிட்டு பொது தேர்தலை நடத்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனாலும் லாஸ்ட் டைம் வந்து ஜனாதிபதி அவர்களை வந்து மீட் பண்ணி பெசில் அவர்கள் சந்திக்கும் பொழுது நாட்டினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாகவே பேசியிருக்காங்க. இந்த பெசில் ராஜபக்ஷ அவர்களும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அடிக்கடி மீட் பண்ணி கதைக்கிறது வந்து இப்ப எதிர்கட்சிக்கு பலத்த சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கிடையில சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காராம். நேத்து கூட நாடாளுமன்றத்துல வந்து அவர் பேசின விஷயம் என்னன்னா, யார் யாருக்கு இந்த மதுபான விற்பனை நிலையங்களுடைய லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும், அதாவது யார் யாருக்குன்னா சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா மதுபான விற்பனை நிலையத்துக்காக, அந்த லைசன்ஸ் எந்த எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறது வந்து லிஸ்ட்டை வந்து வெளியிடுங்கன்னு. அது ஏன் அப்படின்னா, இப்ப தங்களுடைய கட்சியில இருந்து ஒரு சிலர் வந்து ஆளுங்கட்சிக்கு போக போறதாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. திடீர்னு நம்ம அன்னைக்கு கூட சொல்லியிருந்தோம், திடீர்னு ஜனாதிபதி தேர்தல் திகதியை வந்து அறிவிக்கப்பட்டால், அதாவது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டால், செப்டம்பர் கடைசியில இருந்து அக்டோபர் ஆரம்ப பகுதிக்குள்ள வந்து அறிவிக்கப்பட்டால் எந்தெந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த கட்சிக்கு தாவுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் இதுல வந்து போட்டி இருக்கிற ஒரு மூன்று பேர் தான் இருக்காங்க. எத்தனை பேர் வந்து ஜனாதிபதி எலெக்ஷன்ல வந்து ஓட் கேட்க இறங்கினாலும் இங்க தம்பிக்க பெரேரா இறங்கலாம், திலித் ஜெயவீர இறங்கலாம், ஏனைய ஒரு சிலர் இறங்கலாம். ஆனா போட்டி இருக்கிறது இங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல தமிழ் வேட்பாளர்களை போட்டாலும் சரி, இல்லைன்னா வேற ஒரு பெரிய தலை தலை பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக இறங்கினாலும் சரி, இவங்க மூணு பேருக்குள்ளேனா அந்த மிகப்பெரிய காம்படிஷன் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். அதனால சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து தங்களுடைய கட்சியிலேருந்து யாராச்சும் கடைசி டைம்ல பாஞ்சிருவாங்க, ஸோ அவங்க பாயறதுக்கு முன்னாடி அவங்க சம்பந்தமான டீட்டெயில் எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியான ஒரு விஷயத்த தங்களுடைய எஸ்ஜேபிக்குள்ள யார் யாரும் மதுபான விற்பனை நிலையங்களினுடைய லைசன்ஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காராம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இதுக்கிடையில ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுல தொழிலதிபர் திலித் ஜெயவீர, தெரண ஊடகத்தினுடைய பணிப்பாளர், இப்ப இவரும் வந்து ஒரு கட்சியை மௌபிம கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்து பொது வேட்பாளராக இறங்குறதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களை ஜனாதிபதி கதிரையிலிருந்து நீக்கி, அதாவது ஜனாதிபதி பதவியிலிருந்து விரட்டி அடிக்கிறதுக்காக பின்னாடி இருந்து வேலை செஞ்சவங்க யாருன்னா பெசில் ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் தான். ஏன்னா அந்த டைம்ல நாமல் ஆகட்டும் பெசில் ஆகட்டும், ஏன்னா பெசில் ராஜபக்ஷ நிதியமைச்சராக இருந்தாரு, நாமல் ராஜபக்ஷ அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு டைம்ல விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாரு. அவங்களுடைய கையில பல பதவிகளும் வந்து இருக்கப்பட்டது. அதனால வந்து தன்னுடைய சொந்தக்காரர் அப்பாவினுடைய சகோதரர் அப்படின்னு பார்க்காம இவரை வந்து ஆட்சியில இருந்து விரட்டி அடிக்கணும்னு சதி செஞ்சதுல ரொம்பவே இவங்க இன்க்ளூட் ஆகி இன்வால்வ் ஆகி இருந்த ஒரு ஆளுங்க வந்து ஆளுங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இது நம்ப முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஆனா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அனுரா அவர்களுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, மே தினம் ஏனைய சில கூட்டங்கள், பிரஸ் மீட், இது எல்லாமே அரசியல் ஒரு நோக்கத்தோட அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பொதுஜன பெரமுன எதுவுமே பண்ணல அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வர்ற இருபத்தி ஏழாம் தேதி பொதுஜன பெரமுன தங்களுடைய தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்க போகுதான். அதுவும் அனுராதபுர கலாவெவ நகரத்துல வந்து தேர்தல் பிரசாரத்தை வந்து ஆரம்பிக்க போறாங்களா, இனி எங்களுடைய பயணமும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி பொதுஜன பெரமுன அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கலன்னாலும் இவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமாக இருக்கு. இதுக்கிடையில நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா டொலரினுடைய ரேட் கொஞ்சம் உயரத்துக்கு வந்துட்டு ரூபாவினுடைய பெறுமதி கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கிற அப்படிங்கிற விஷயத்த நேத்து முந்தின நாள் நம்ம பார்த்தோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு சில பொருட்களுடைய விலை வந்து இன்னும் அதி உச்சத்திலேயே தான் இருக்கு. அந்த வகையில இந்த எலுமிச்சை வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, எலுமிச்சை வியாபாரிகள் கிட்ட எலுமிச்சையை உற்பத்தி செஞ்சு கொடுக்குற விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா ஒரு கிலோ நூறு ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் கொடுக்குறாங்க. சந்தைகளுக்கு கொண்டு வர வர்த்தகர்கள் என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்குமே எலுமிச்சம் பழங்களை விற்பனை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதோட எலுமிச்சம் பழம் மாத்திரம் இல்லைங்க, நம்ம சில நேரம் எலுமிச்சம் பழத்தை நூறு ரூபாய்க்கு கூட வாங்குவோம். ஆனாலும் இஞ்சியினுடைய விலை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இஞ்சி ஒரு கிலோகிராம் மூவாயிரத்தி இருநூறு ரூபா வரைக்குமே போகுதான். நேத்து பேலியகொட மெனிங் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு கிலோ இஞ்சி மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து நண்டு ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நண்டு ஒரு கிலோ நாலே நாலு நண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். மீனினுடைய விலை அதிகரிக்கப்பட்டிருக்கு, இறைச்சியினுடைய விலை அதிகரிக்கப்பட்டிருக்கு, கோழியினுடைய விலை ஆயிரத்தி நானூறு ரூபா வரைக்கும் இருக்கு. என்னதான் வந்து விலை நாங்க குறைக்கிறோம் இது பண்றோம் அப்படின்னாலும் வந்து எந்த இதுவுமே கிடையாது. வாங்கும் போது தான் தெரியுது என்னடா இவ்வளோ விலையா அப்படின்னு வந்து நமக்கு தெரியுது. நாம ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து பூசி குளிக்கிற சவர்க்கார கட்டி கூட இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா, நூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா அப்படி. இப்போ ஒரு லக்ஸு சோப்போட விலை பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா சச்சம் போகுது. சன்லைட் சோப்பு நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகுது. ஸோ எதுவுமே நூறுரூவாய்க்குள்ள வந்து வாங்குறது ரொம்பவே கம்மி ரேட்டு. சின்ன பசங்களுக்கு இந்த அஞ்சு ரூபாயோட சாக்லேட் கூட அந்த டைம்ல இருந்தது, இப்போ அதுவும் இல்லை. ஸோ எல்லாமே இப்போ மாரி பிஸ்கட் பேக்கெட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது. நூறுரூவாய்க்கு குறைவாக தின்பண்டங்கள் எதுவுமே காண்பது அரிது அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டினுடைய நிலைமை வந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லியாகணும். இந்த பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்குறாங்க இல்லையா, இதுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பதினாறு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய் வந்து செலவிடுறாங்களாம் அரசாங்கம் அப்படின்னு சொல்றாங்க. பகல் உணவு வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் ஆரம்ப பாடசாலைகள் மற்றும் நூத்துக்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பாடசாலைகள்ல மாணவர் வந்து இப்ப அதிகரிச்சிருக்காங்களாம் அந்த பகல் உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. இது பற்றி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க வந்து கல்வி அமைச்சர் அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்தல் வழங்கியிருக்காராம். அத்துடன் இந்த திட்டத்துல ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் அறிக்கை கையளிக்குமாறு அவருக்கு சொல்லியிருக்காரு. ஆனா நான் வந்து அண்மையில கண்டிக்கு போனேன் இல்லையா, அப்போ வந்து குறிஞ்சி பாடசாலையில அப்போ அவங்களும் சொன்னாங்க என்னன்னா, நாங்க பகல் உணவு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சிலவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து ஃபண்ட் பண்றாங்க பகல் உணவு கொடுக்கறதுக்காக. இந்த பகல் உணவை வந்து கொடுக்கறதன் காரணமாக சாப்பிட்றதுக்காகவும் மாணவர்கள் வாராங்க. அதனால மாணவர்களுடைய வருகையினுடைய அதிகரிப்பு வந்து கொஞ்சம் மேல் மட்டத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதன் காரணமாக தான் அரசாங்கமும் இப்படி ஒரு திட்டத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதோட பாத்தீங்கன்னா ஆரம்ப பாடசாலைகள்ல மாணவர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தினூடாக நன்மை பெறும் மாணவர்களின் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினோரு லட்சத்திலிருந்து பதினாறு லட்சமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாக அந்த கோப் குழு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நல்ல விஷயம்தான். இது இதற்கமைய ஒரு மாணவருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை எண்பது ரூபாயிலிருந்து நூத்தி பத்து ரூபா வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்திற்கு வருடம் ஒன்றுக்கு பதினாறு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் எனினும் நான்கு பில்லியன் ரூபாவுக்கான பற்றாக்குறை நிலவுவதாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. காசை வந்து ஒதுக்கி இருக்காங்க, ஆனாலும் ஒரு நாலு பில்லியன் ரூபாய் வந்து பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். பாடசாலை மாணவர்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனா அந்த தேர்தலுக்காக நீங்க பால் உணவு கொடுக்கும் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தாம யாரு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த மாணவர்களுக்கான உணவு கொடுக்கிற திட்டத்தை வந்து அமுல்படுத்துங்க அப்படிங்கிறத வந்து நாங்க சொல்லிக்க விரும்புறோம். அதோட இன்னைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. அந்த சம்பவம் சம்பந்தமாக அதிகமாக இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து பேசப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னா நாலு வயதான தன்னோட மகளுக்கு சிறுநீரக பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஒரு தந்தை என்ன பண்ணிருக்காருன்னா வீல் சேர்ல வச்சு பஸ் ஸ்டாண்டு அங்க எங்கெல்லாம் கூட்டு போயிட்டு இப்படித்தான் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த சின்ன சிறுமியை வச்சு காசு அற காசு அறவிட்டிருக்காரு. இதுல வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இந்த க நிலவுற கடுமையான வெப்பநிலைக்கு மத்தியில பாத்தீங்கன்னா அந்த சிறுமியை வந்து அந்த சக்கரை நாற்காலியில வச்சு அந்த ரோட் ரோடா கொண்டு போகும்போது ஆஹ் அங்க உள்ளவங்களும் நிறைய பேர் அந்த குழந்தைய பார்த்துட்டே நிறைய காசு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கடும் வெயிலுக்கு மத்தியில சிறுமியை வச்சு தந்தை யாசகம் பெறுவது தொடர்பாக இந்த கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து யாரோ ஒருத்தர் வந்து இது கொடுத்துட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா சம்பவ இடத்துக்கு போன போலீசார் சிறுமியை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து அனுமதிச்சிருக்காங்க. சிறுமிக்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில அந்த சிறுமிக்கு வந்து சிறுநீரக நோயே இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதோட யாழ்ப்பாணத்துல தந்தையை வந்து கைது செஞ்சிருக்காங்க. சிறுவர் காப்பகத்துல சிறுமியை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இப்போ சிறு அந்த சிறுமி வந்து பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, குடும்பத்துல வறுமை ஏற்படுதுதான், பொருளாதார நெருக்கடி ஏற்படுதுதான், ஆனாலும் பெத்த புள்ளைய வச்சு அதுக்கு வந்து பாருங்க என்ன எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான நோய், பாரதூரமான ஒரு நோயை வச்சு தன்னோட குழந்தைக்கு சிறுநீரக பாதிப்புன்னு சொல்லிட்டு அந்த கடும் வெயில்ல, இப்ப யாழ்ப்பாணத்துலலாம் இன்னைக்கு பயங்கர வெயிலா இருக்கும், அந்த மாதிரியான ஒரு வெயில்ல அந்த பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு காசை எடுத்து என்னதான் பண்ண போறீங்க நீங்க? உண்மையை சொல்லி சாப்பிடலாம்ல, சாப்பிடுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி வாங்குறத விட்டுட்டு ஏன் பொய் சொல்றாங்கன்னு தான் நமக்கு தெரியல. அதோட நம்ம நாட்டுல வந்து தொழு நோயாளர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகாதார அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இலங்கையில இந்த வருஷத்துல மாத்திரம் இருநூத்தி அறுபத்தி நாலு புதிய தொழு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள இருபத்தி நாலு பேர் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விசேட வைத்திய நிபுணர் நிருபமா பலேவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதேவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது தொழுநோயாளர்கள் வந்து பதிவாகியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள குழந்தைகள் நூத்தி எண்பது பேர் இருக்காங்களாம். குழந்தைகள் தான் தொழுநோய் தொழுநோயால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா முன்னாள் சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே அவர்களை வந்து பதவியிலிருந்து விலக்கினதுக்கு அப்புறமா தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த மூன்று அரச வாகனங்களையும் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை அவங்க மூன்று வாகனத்தை வந்து அரசுக்கு வந்து உத்தியோகபூர்வமாக கையளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தோட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டயானா கமகே அவர்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணத்தை வந்து தடை விதிச்சிருக்காங்க நீதிமன்றம். ஸோ அவங்க அவங்களுடைய பணியை செஞ்சுட்டாங்க, ஆனாலும் நான் திரும்ப வருவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில அரசாங்கம் நேற்று இந்தியாவினுடைய மத்திய அரசு விடுதலை புலிகளினுடைய அமைப்பை வந்து அஞ்சு வருஷத்துக்கு தடை செஞ்சிருக்காங்க, மேலும் அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ அது வந்து ரொம்ப அநீதியானது அப்படின்னு சொல்லிட்டு உலக தமிழ் பேரவையினுடைய தலைவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் நீங்க வந்து தடை செஞ்சீங்க, இதுக்கு பல காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் நம்ம நாட்டில் நடக்கிற விஷயங்களை நான் கொஞ்சம் விஷயத்தை வந்து நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.